கோயில் தாலுக்கா வந்து கலப்பக்குளம் பஞ்சாயத்து, பாப்பாக்குளம் பஞ்சாயத்து, கலப்பக்குளம் பஞ்சாயத்து வந்து புளியம்பட்டி கிராமம். புளியம்பட்டி கிராமத்தை சேர்ந்த நம்ம தேவேந்திர உலக பாத்தியப்பட்டு அவங்க வந்து பாடுபடுற இது 47 49 ஏக்கர் நிலம். இது வந்து இங்கே இருக்கிற ஆவடியம்மா இப்போ இருக்கிற கோமதி மாதா சங்கரலிங்க சங்கரநாராயண சுவாமிக்கு பாத்தியப்பட்ட கோயில். பாத்தியப்பட்ட கோயில்னா நம்ம தான் நிலங்கள் கோயிலுக்கு கொடுத்தோம், கோயிலுக்கு பாத்தியம் கிடையாது. அந்த கோயிலை பராமரிக்கிறதுக்காக நம்ம முப்பாட்டனுங்க கொடுத்தது. இன்னைக்கு அந்த நிலத்துல பாடுபட்டு இருக்க இந்த விவசாயிகளை ஒரு சமூக விரோத கும்பல் போலியான ஆவணங்களை தயார் செஞ்சு கோயில் இடமும் இல்லைன்னு சொல்லி இதை கைப்பற்றி ஒவ்வொருத்தவங்களே வெளியேற்றி இதை பிளாட் போட்டு விற்கிறதுக்கு பாக்குறாங்க. கோயில் நிலங்களை அபகரிக்கிறதுக்கு விடவே முடியாது. இதுல இந்த அப்புறாணி இவரை காவல் நிலையத்துல கொண்டு போய் மிரட்டி இந்த நிலத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு எழுதி வாங்கியிருக்காங்க. இப்போ நம்ம போலீஸ்கிட்ட போயிருக்கோம். இதுல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். நிலத்துக்குள்ள நீங்க சிவில் கேஸ்ல எப்படி தலையிட முடியும்னு மிகப்பெரிய கோரிக்கை வச்சிருக்கோம். எல்லாரும் சந்திச்சு பார்த்துருக்கோம்.
சொல்லு. ஹலோ. என்ன வாரம் வாரம் செல்லு இங்கே தான் இருக்கு. எத்தாதான் இன்னும் கொண்டார என்ன
இது எந்த ஸ்டேஷன் வீட்டில் வருது?
நீ கொடுத்த சரி, நான் வாரம் செல்லை உன்கிட்ட கொண்டு வரேன். செல்லை கொண்டு வரேன். இவன் பேரில் கிடையாது, ஐயர் பேரில் தான் இருக்குது. ஐயர் பேரில் தான் இருக்குது. பட்டரில் செப்பு பட்டா கொண்டு வந்து போலீஸ் கொடுத்தா அப்புறம் இந்த கல் ஊனினாங்க. இந்த கல்லெல்லாம் கிடக்கு, பெரிய பெரிய கல் இதில் கிடக்கு. இதெல்லாம் போட்டா பிடிச்சி
இப்ப ஸ்டேஷன்ல இருந்து உங்களை வந்து மிரட்டல இல்லையா?
ஒரு எஸ்ஐ தான் மிரட்டினாரு.
என்ன சொல்லி மிரட்டினாரு?
அவனை அவர் அடிச்சு போன அடிச்ச மாதிரி அடிச்சு உதவி போடுறேன்னு சொல்லி என்னை மிரட்டினாங்க.
அடிச்சு
அடிச்சு எதிர்பார்ட்டியை கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால எதிர்பார்ட்டி அடிச்ச மாதிரி கேஸ் கொடுத்துருக்காரு.
சேதம் உள்ள வச்சு
ஆமாம், பொய் கேஸ் கொடுத்துருக்காரு சார் என் மேலே.
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அந்த கம்ப்ளைண்ட் இப்ப என்ன பண்ணாங்க?
அது இந்த நிலத்து பக்கமாக வரக்கூடாதுன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டாங்க என்கிட்ட.
என்கிட்ட கையெழுத்து ஆகிட்டாங்க.
நிலத்து பக்கமே வரக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம்,
ஆ
அந்த காப்பி எங்க இருக்கு?
எங்கிட்ட கொடுக்க மாட்டாங்களா?
காப்பி என்கிட்ட கொடுக்கல சார்.
ஸ்டேஷனில் கொடுக்க மாட்டாங்களா?
அது எப்படி கொடுக்க மாட்டாங்க?
கொடுக்க மாட்டாங்க. நாங்களும்
இப்ப நீங்க
அது அவங்க தான் கொடுப்பாங்க அந்த காப்பி வந்து.
இப்ப நீங்க உள்ள இடத்துக்குள்ள பாடுபடுறீங்களா இல்லையா?
பார்த்து சார், இப்போ வரைக்கும் இவ்வளோ வரைக்கும் கூட தரேன் சார். ஃபுல்லாக வெட்டி கிளீன் பண்ணி சுத்தம் பண்ண நான் தான் சார்.
இப்போ பாடுபடுறீங்களா இல்லையா?
ஆமாம், இப்பவும் சொல்லி வெட்டியிருக்கேன், சொல்லி வெட்டியிருக்கேன்.
ஆமாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த காப்பி எங்க இருக்கு என்னன்னு தெரியல. என்ன?
ஆமாம் சார்.
இந்த பாருங்க, இந்த விவோ தான் இங்கே வந்து பார்க்க வந்தார். இப்போ கல் ஊனிட்டாங்க, சுற்றி பூரா கல் ஊனிட்டாங்க. சுற்றி கல் ஊனினதை எழுத்து நிப்பாட்டினதுக்கு இவங்க இந்த சார் இருக்காங்களா, இவர் தான் விவோ இருந்தார். இந்த இருக்காரா, இவர் தான் விவோ இருந்தார்.
சரி.
நாங்கள் எல்லாம் பேசிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா போயிட்டாங்க. அதுக்கு பிறகு கல் ஊன்னாங்க அவங்க தான் அந்த வாங்கின பார்ட்டி. அதுக்கு பிறகுதான் கோயில் அதிகாரி ஐயர் வந்து கோயில் அதிகாரி போட்டுன்னு கோயில் அதிகாரி வந்து செப்பு போட்டோ கொடுத்துட்டாங்க. ஸ்டேஷனில் கொடுத்த உடனே அவன் அதுக்கு பிறகு வரவே இல்லை.
கோயில்ல இருந்து கரெக்டா சப்போர்ட் கொடுத்துட்டாங்க.
செப்புட்டா கொடுத்த உடனே காட்டின உடனே இனிமேல் இந்த இடத்துக்கிட்ட போயிட்டேன்னா நீ வசமாக மாட்டி உன்னை உள்ள தூக்கி வச்சு ரொம்ப இது பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பண்ண உடனே இப்போ 2014லேருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்கு. இவனுக்கு இந்த பையன் தம்பி தான், இவனுக்கு கூட முதல்ல இருந்து தெரியும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னு.
இப்போ பல்லாடி வந்துட்டாங்களோ? இந்த நெய் கடைக்காரன் பக்கம் கோயில் வாசல்ல கழுக்க நெய்யா.
ஹலோ ஹலோ, என்னப்பா? சரியா? இப்ப நீங்க வந்து இந்த இடத்துல பாடுபடுறது எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து இந்த அடிப்படையில இவர் தான். இப்ப இவர் என்ன சொல்றாரு? சேது பட்டாருன்னு சொல்றாரு கோயில்ல.
வந்து கூப்பிடுற வரமாட்டேங்காங்கன்னா நீங்க உங்க இதே பழக்கமாக போச்சு, நாங்கள் வேலை தேடி போட்டு வரவா?
என்ன வரமாட்டேங்கிறாங்க? சரி, அது கொடுத்தலுங்க. அவங்கள ஒரு கையெழுத்து மட்டும் அவங்கள்ட்ட வாங்கிக்குவோம், அவங்கள பார்ட்டியா சேர்த்துக்குவோம்.
ஆ ஆ
சரியா? பார்ட்டியா சேர்த்துட்டு அண்ணா வாங்க வாங்க. சரி, என்னன்னு பாத்துக்கலாம். இப்ப ஸ்டேஷன்ல இதுல தலையிட்டதுக்கு அந்த வந்த எஸ்ஐ மேல வேணா ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ஆ
இன்ஸ்பெக்டர் இப்போ போய் பேசிடுவோம், இனிமேல் வரக்கூடாதுன்னு. இப்போ மேட்டரை மட்டும் ரெடி பண்ணி, ஏன்னா இந்த மேட்டரோட ஆரம்பம் முடிவும் விக்னேஷுக்கு நல்லா தெரியும்.
ஆ ஆமாம், தம்பி இருக்கான், தம்பி கூட இருந்தான், கூட தம்பி கூட
அதனால இப்போ ஒரு பெட்டிஷனை ரெடி பண்ணி
அண்ணா ஃபுல் டீட்டெயில் தெரியும்னு நம்ம ஸ்டேஷன்ல பேசுறோம்.
தம்பி கூட இருந்திருக்கு தெரியும்
எல்லாம் A to Z ஃபுல்லா தெரியும்.
ஸ்டேஷன்ல பேசிக்கலாம்.
எல்லாம்.
அதுக்கு இல்லை, இப்போ என்ன பண்ணிடுவோம்னா இரடியா முழு இப்போ சேர் பாபு முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ நம்மகிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்காரு. என்ன அப்படின்னா நமக்கே தெரியாது கதை என்னன்னு. திருப்பரங்குன்றம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம மக்கள் சொல்லி தான் தெரிய வந்துச்சு. நான் என்ன சொல்றேன், ஹெச்ஆர்என்சிக்கு ப்ராப்பராக ஒரு லெட்டர் ரெடி பண்ணி பேரை போட்டு ரெடி பண்ணி
ரெடி பண்ணினா தீர்வை எல்லாருக்குமே வருஷ தீர்வை போட்டோம்னா யார் இவங்க வந்து ஐயர் பேர்ல இருக்கிறதோ அல்லது ஐயர் வேற யாருக்கும் விட்டு இருந்தாலோ அது வந்து ஒரு கட்டுப்படுத்தாது. இங்க இருந்து ஃபுல்லாவே இந்த டோட்டல் ஏரியா எடுத்துக்கோங்க. நம்ம கோயில் அங்க இருக்கு, அங்க இது வரைக்கும் எல்லாமே கோயில் இடம் தான்.
இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க தானே வந்து அந்த கரூர் மேட்டரை எடுத்துட்டு வந்து அந்த அந்த கேஸ் வந்து கரெக்டா வந்து நம்ம இடம் தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த அந்த டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு தான் தெரியும். அந்த அந்த இது கேஸ் டீட்டெயில் என்னென்ன டாக்குமெண்ட் வந்துச்சு போட்டீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். நான் என்ன சொல்றேன், இந்த நம்ம ராமகிருஷ்ணன் மேட்டரையும் கையில் எடுத்து இந்த டாக்குமெண்ட்லாம் வச்சு நீங்க ஒரு ரெண்டு பெட்டிஷனை மட்டும் ரெடி பண்ணி ஹெச்ஆர்என்சியை ஒரு பார்ட்டியா போட்டு போலீஸ் ஒரு பார்ட்டியா போட்டு நீங்க ஒரு லெட்டர் எழுதி அந்த லெட்டரை வச்சு வீட்டில் ஆர்டர் வாங்கிடுவோம். இந்த மாதிரி பாடுபடுறவங்கள்ட்ட இந்த தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க, பழைய கோயில் இது இருக்குன்னு நீங்க உங்க ரேட்டு கொடுத்து வாங்கினாலும் வாங்க, இல்லை நம்ம லெனின்ட்டு கொடுத்து உங்களுக்கு சகாயமா வாங்கி கொடுத்துருவோம்.
அங்க பெரிய அளவுல டிஸ்டர்ப் ஆகிறத விட இங்க சின்ன லெவலில் இங்கே முடிஞ்சு முடிச்சிடலாம்.
எப்ப சின்ன லெவல்ல இங்கேயே முடிச்சிருவோம். இல்ல
ரெண்டாவது இன்னொன்று என்னன்னா, இந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கணும். அதாவது இந்த இவங்களுக்கு அதாவது ராமகிருஷ்ணா அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ஒரு நிரந்தர தீர்வை வந்து இதுக்கு நீங்க தான் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
எல்லாருக்குமே கேட்டிருக்கோம். ஆவண ரசீது கேட்டிருக்கோம் சார், கோயிலில் நடவடிக்கை எடுக்கலை.
ரெண்டாவது இதுல HRNCல இருந்து கல்லு ஊன சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
இல்ல ஹெச்ஆர்என்சில இப்ப பேசிடலாம். நான் என்ன சொல்றேன், இப்போ ஒண்ணு சொல்றேன், இந்த பகுதி தானே இப்போ ஒன்று பண்றேன், சரி கேட்டுக்கோங்க. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி நாளைக்கு நாளான்னைக்கு இல்லாட்டி வாங்க. இருக்கங்குடி மேட்டருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கு யார்கிட்ட? சேர் பாவுட்ட. கையோட நீங்கள் வந்து இந்த கோயில் மேட்டர் எல்லாத்தையும் சேர் பாவுட்ட கையோட பாண்டுட்ட பேசி முடிச்சிருங்க.
சரி, எங்க சென்னைக்கு போகணும்.
நான் சென்னைக்கு நான் என்ன சொல்றேன், இனிமேல் இது சம்பந்தமா நீங்க தான் வருவீங்கன்னா அவருக்கு உங்களையும் டைப் பண்ணி விட்டுருவோம்.
சரி ரைட்.
நீங்களும் அமைச்சர் பாண்டு தான் உங்க மச்சனே. நம்ம என்னங்கிறது இனிமேல் அவங்க மூலியமே த்ரூ பண்ணிக்குவோம். அப்ப ஏன்னா இங்கனக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் நீ வந்து சரி பண்ணிடுவ. எவனும் இனிமேல் வந்து நம்ம நம்ம நிலத்துக்குள்ளேயே வரக்கூடாது. ஏன்னா அந்த தாய்க்கு சேவை பண்றதுக்கு நம்ம தான் இருக்கோம்.
நம்ம தான்.
ஏன்னா அவன் நம்மளை என்னைக்கு விட மாட்டான். ஏன்னா அவடையம்மா நம்மளே எதுக்கு கொடுக்குறது? அந்த சங்கரலிங்களுக்காக உழைச்சு கொடுக்குறோம்.
அதானே
திருட்டு பயலுங்க வந்து இதை எடுத்துட்டு போவானுங்களோ. நான் என்ன சொல்றேன், நீங்க இப்ப முன்னாடி மாதிரி இல்லை, நம்மளுக்கு ரொம்ப வந்து சில விஷயங்கள் இப்ப என்ன கரெக்டாக இருக்காது. அதை நான் அப்புறம் நான் தனியாக என்னன்னு சொல்றேன். நீங்க ரெண்டு பேரையும் கூட்டு போய் நான் என்ன சொல்றேன், இந்த தரப்பு இந்த ஊர் விஷயத்துக்கு இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் அமைச்சர்கிட்ட எதுனாலும் பேசுறதுக்கு வைக்கிறதுக்கு, இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க விஷயத்தை பார்த்துக்கிட்டு நீங்க நம்ம பகுதி விஷயத்தை பார்த்துக்கோங்க.
சரி.
சரியா, முடிச்சிடலாம். இப்ப ஸ்டேஷனுக்கு போய் மட்டும் இனி தேவையில்லாம போலீஸ் உள்ள வந்துச்சுன்னா ஊரோட நேரா உள்ளே ஏறி உட்காந்துரும், அசிங்கப்பட்டு போவாங்கன்னு மாதவன் சார்ட்ட சொல்லிட்டு போயிருவோம். எந்த எஸ்ஐன்னு சொல்லிட்டு மாதவன் இருக்காருங்கள், வாங்க போலாம்.
சரி சொல்லுங்க சார். பையா கூட பையா
வாங்க,
போல வழியில பார்த்து போய் நீ எதுக்குல போய் கேட்டாக்கா பெரிய ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
வேற யார் வராங்களா கூட?
வரவங்க வரட்டும்.
வேற யாரும் ஸ்டேஷனுக்கு வரீங்களா?
யாரும் வரீங்களா? வாங்க போலாம்.
போப்பா வாங்க.
பைக்கில் எடுத்துக்கோங்க.
பச விட்டு மண்டேலா நகர்ல இறங்குங்க விமான நிலையத்துல. ஏன்னா அங்க போராட்டம் நடந்தாலும் நாங்க அங்கதான் இருப்போம். அங்க வந்ததுக்கு அப்புறம் நான் வைக்கிற டிராஃப்ட் நானே ரெடி பண்றேன்.
சரி
சரியா, ரெடி பண்ணி பக்காவா எல்லாருக்கும் அனுப்பி ஏடி கார்டு வச்சுட்டு நானே இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். இவ்வளவு இருக்கிறதுனால இது குழப்பமே வேணாம். நம்பர் சொல்லுங்க, உங்க நம்பர் சொல்லுங்க.
97 50. இல்லையே.
கலைஞர் இருக்கும்போது நாங்கள் உழவு ஆளுக்காம என்ன கலைஞர் இருக்கு.
அதான் என் நம்பர்.
அவன் அவன்கிட்ட உள்ளது அவர் கொடுக்குற அந்த இது இல்லை, இது அனுப்பின ரசீது, பெற்றுக்கொண்ட ரசீது, இன்னொரு ரசீது அங்கே இருக்கு வீட்டு இருக்கு எஸ்டேட்டில்.
ஆமா.
கலைஞர்கிட்ட அனுப்பி விட்டதை நாங்கள் தான் பண்ணது.
பெட்டிஷன் போட்டு அனுப்பி
இதுக்கே 70,000 செலவழிச்சிருக்கோம். எங்கள் கையில் இருந்தால் செலவழிச்சிருக்கோம். எங்கிட்ட இருக்கு பல ரெக்கார்டு இல்லாமல் தான் இருக்கு, எல்லாம் இருக்கு.
இதோட காப்பி எங்க இருக்கு? நீங்க அனுப்புன காப்பி
அனுப்புகிற கார்டு இருக்கு, வீட்டில் இருக்கு, வீட்டில் இருக்கு. என்ன சொல்றியா? எல்லாமே நான் தான் வச்சிருக்கேன். இங்கே அதெல்லாம் இதெல்லாம் சும்மா சும்மா சொல்லுவாங்க.
பெற்றுக்கொண்டு அண்ணே இங்க பாருங்களேன், ஒண்ணும் இல்ல, நீங்க பரவாயில்ல.
நான் தான் வச்சிருக்கேன். என்ன வச்சிருக்கேன்? நீ வச்சிருக்கா வா. அடிக்க வந்தாமல அடிபட்டுருக்கோம்ல நான்,
யாரு வந்தா யாருங்க
சரி இருக்கட்டும் மாமா.
அடிபட்டுருக்கோம்ல நான்.
நீ அதெல்லாம் கூட
அந்த தெய்வம் தான் உங்களை
ஆ
தடாப்பா, இப்ப நடக்கிறத பத்தி
எல்லாம் வச்சிருக்க சொல்லியிருக்கு நல்லதுக்கு.
விடுறேன்
பேசப்பா.
சரி, இதெல்லாம் தயவு செஞ்சு
அது வட்டம் வச்சு அனுப்புங்க.
இருக்கு எனக்கு.
நாளைக்கு காலையில நீங்க இங்கெல்லாம் எங்கேயும் போக வேணாம்.
நாளை நான் வரேன்.
நீங்க யார் யார் வரீங்களோ, நீங்க 3 பேர், அவர் வராரா, நீங்க தயவு செஞ்சு 3 பேரும் கிளம்பி காலையில நீங்க மதுரை வந்துருங்க. நான் மதுரையில இருப்பேன். இந்த ஸ்டேஷன் வேலையெல்லாம் முடிச்சு விட்டுறேன்.
சரி
அதுக்கப்புறம் முறையா இதை வந்து போராட்டமா அறிவிச்சிருவோம். ஒரு பக்கம் போராட்டம் பண்ணி HRS இருந்து வந்து வாங்குறது வாங்கிடுவோம். ஒரு பக்கம் வந்து நீதிமன்றத்தின் மூலம் முடிக்கிறது முடிக்குவோம். உங்கள்கிட்ட இனிமேல் யாரும் வரமாட்டாங்க.
சரி
அதுக்கு நாளைக்கு திங்கக்கிழமை காலையில நீங்க வரப்ப நீங்க உங்களை ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காருல, நான் வந்து இங்க உள்ள நாட்டாம, அது இல்லாம சுத்தி இன்னொரு பத்து ஒரு முக்கியமான பெரிய ஒரு எல்லா நாட்டாமையும் அனுப்புறேன்.
சரி.
எல்லாத்தையும் உங்களுக்காக நான் வர சொல்லிடுறேன். மொத்தமா
இன்னொரு விஷயம் சார், விவசாயம் பண்ண விடாம மொத்தத்தில் இடிச்சு போட்டுருக்காங்க. இந்த இடங்கள்ல தண்ணி ஓடாம வேலைக்கு அடிச்சு போட்டிருக்காங்க.
அந்த அந்த கெட்டது கெட்ட கெட்டது.
அது எல்லாத்தையும் போட்டோ எடுக்கணுமோ, அதை டேமேஜ் பண்ணி எப்படி பண்ணியிருக்காங்க, இந்த நிலம் எப்படி மோசடி நடந்திருக்கு, இந்த இத்தனை விஷயங்களுக்கு அப்புறம் இந்த நிலம் எப்படி மாறிச்சு, இதுல வந்து ஒரு இதை நான் பாத்துக்கிறேன். இதை இப்ப சொன்னோம்னா எல்லாம் தகவல் போயிடும்.
ஆ சரி சரி.
நான் வைக்க போற ஆப்புல வாங்கி தின்னவனுக்கு தான் லக்கு, கொடுத்தவன் எல்லாம் தெருவுல போகணும் விடுங்க.
அதை பற்றி இப்போ நம்ம சொல்ல வேண்டாம்.
சரி, அது நமக்கு தேவையே இல்லை.
அதெல்லாம் சொல்ல சரி சரி.
அதெல்லாம் ரத்தாகிற அளவுக்கு நம்ம பண்ணி விட்டுருவோம். இப்ப உழுதவங்களுக்கு தான் நிலம்
சரிங்களா? சரி, வரேன்.
சரி, வாங்க.
இது சங்கரன்கோயில் தாலுக்கா வந்து கலப்பக்குளம் பஞ்சாயத்து, பாப்பாக்குளம் பஞ்சாயத்து, கலப்பக்குளம் பஞ்சாயத்து வந்து புளியம்பட்டி கிராமம். புளியம்பட்டி கிராமத்தை சேர்ந்த நம்ம தேவேந்திர உலக பாத்தியப்பட்டி அவங்க வந்து பாடுபடுற இது 42 49 ஏக்கர் நிலம். இது வந்து இங்க இருக்கிற ஆவடியம்மா இப்ப இருக்கிற கோமதி மாதா சங்கரலிங்க சங்கரநாராயண சுவாமிக்கு பாத்தியப்பட்ட கோயில். பாத்தியப்பட்ட கோயில்னா நம்ம தான் நிலங்கள் கோயிலுக்கு கொடுத்தோம், கோயிலுக்கு பாத்தியம் கிடையாது. அந்த கோயிலை பராமரிக்கிறதுக்காக நம்ம முப்பாட்டனுங்க கொடுத்தது. இன்னைக்கு அந்த நிலத்துல பாடுபட்டு இருக்க இந்த விவசாயிகளை ஒரு சமூக நபர் கும்பல் போலியான ஆவணங்களை தயார் செஞ்சு கோயில் இடமும் இல்லைன்னு சொல்லி இதை கைப்பற்றி ஒவ்வொருத்தவங்களையா வெளியேற்றி இதை பிளாட் போட்டு விற்கிறதுக்கு பாக்குறாங்க. கோயில் நிலங்களை அபகரிக்கிறதுக்கு விடவே முடியாது. இதுல இந்த அப்ராணி இவரை காவல் நிலையத்துல கொண்டு போய் மிரட்டி இந்த நிலத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு எழுதி வாங்கியிருக்காங்க. இப்ப நம்ம போலீஸ்கிட்ட போயிருக்கோம். இதுல கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். நிலத்துக்குள்ள நீங்க சிவில் கேஸ்ல எப்படி தலையிட முடியும்னு மிகப்பெரிய கோரிக்கை வச்சிருக்கோம். எல்லாரும் சந்தோஷமா வந்துருக்கோம். இவங்களை தொட்டீங்கன்னா இது சரியா வராது. மிகப்பெரிய எங்க போர்க்களமா மாறும் சங்கரன் கோயில் இருக்கு. அவர் இல்ல, நான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இப்ப தொழி அடிக்க சொல்லியிருக்கு, உழவு தொழிலை பார்க்க சொல்லியிருக்கு. தொடர்ந்து இந்த கட்டடங்களை சேதப்படுத்தி இருக்காங்க. நம்ம ஆளுகளை ஏமாத்தி சுலபமான விலைக்கு கோயில் லேண்டை போய் கிரயம் பண்ணியிருக்காங்க. இது முற்றிலுமா தவிர்க்கப்பட வேண்டியது. இது விழிப்புணர்வோட இருக்கணும். இதே போல் கோயில் நிலங்களை சுத்தி இந்த ஏரியால தெற்கட்டு செவலை சேர்ந்தவங்க இன்னைக்கும் எல்லாத்துலயும் போய் உயிரெடுக்கிற வேலையும் செஞ்சு நிலங்களை புடுங்குற வேலை, அங்க சின்ன உடம்புல நிலத்தை புடுங்குற வேலையை செஞ்சு இங்க ஒரு மாற்று சமூகம் திட்டமிட்டு இந்த இடங்களை வந்து அரங்கேற்றி இதை வந்து கைப்பற்றி இருக்காங்க. இதுல மிகப்பெரிய சதி இருக்கு. இதுல வந்து இங்க இருக்கிற கமிஷனர்ல இருந்து வருவாய்த்துறையில இருந்து எல்லாருமே இந்த கலப்புலம் பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்துல இருக்கவங்க முத கொண்டு இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க. இதை நாங்க முறையா வந்து போராட்ட களத்திற்கு கொண்டு போக போறோம். இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கணும். இதை காவல்துறையோ தமிழக அரசோ உடனடியாக இதுல தலையிட்டு இந்த மக்களுக்கு நீதி வழங்காட்டி இங்க இருக்கிற வருவாய்த்துறை அலுவலர்ல இருந்து பஞ்சாயத்துல இருந்து இதை வித்த இதுக்கு பத்திரப்பதிவு பண்ண சப்ரிஜிஸ்டர் முத கொண்டு பெரிய அளவுல வந்து தண்டிக்கப்படுவாங்க எங்க போராட்டத்தால. இதை நாங்க விட போறது கிடையாது. எங்க மக்களுக்கு சரியான முறையில பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். சங்கரன் கோயில் சுத்தி இருக்கிற ஒட்டுமொத்த தேவேந்திரர்களும் இந்த விவசாயிகளை காக்க தவறுனா நாளைக்கு சோத்துக்கு நீங்களும் சிங்கி தான் அடிக்கணும். அதனால அம்புட்டு பேரும் இந்த மக்களுக்கான போராட்டத்துக்கு வந்து சேரணும். நன்றி.